அனைவருக்கும் வணக்கம். இன்று கிளிநொச்சி மாவட்டத்திற்கான மாவட்டத்திற்கான மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இராமலிங்கம் சந்திரசேகரர், கடற்தொழில் அமைச்சருமான இராமலிங்கம் சந்திரசேகரர் அவர்களினுடைய தலைமையில் இன்று ஆரம்பமாகியது. இன்றைய தினம் பல்வேறு பிரச்சனைகள் கலந்துரையாடப்பட்டிருந்தன. இன்றைய தினத்தில் பல அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரச உத்தியோகத்தர்கள், அரச அதிகாரிகள் என பலர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர். இங்கே இந்த மாவட்டத்திற்கான வேலை திட்டங்கள் சம்பந்தமாகவும், இங்கே ஏற்பட்ட பிரச்சனைகள் சம்பந்தமாகவும், எதிர்கால செயற்பாடுகள் சம்பந்தமாகவும், மக்களுடைய குறைகள் நிவர்த்தி செய்கின்ற ஒரு கூட்டமாக இன்றைய தினம் இந்த கூட்டம் ஆரம்பமாகியது. இந்த கூட்டத்தில் அர்ச்சுனா ராமநாதன் கலந்து கொள்வார் என்று எல்லா மக்களாலும் எதிர்பார்க்கப்பட்டது. அதே அதே போல கலந்து கொண்டிருக்கின்றார். இந்த காணொலியில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மண் மாஃபியாக்களுக்கு எதிராகவும் மற்றும் போதை, அதாவது சாராய, அதாவது பார், அளவுக்கு மிஞ்சிய பார்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் உருவாக்கப்பட்டதன் பின்னணியில் பல பிரச்சனைகள், பல குடும்பங்கள் அழிந்து நாசமாகிக் கொண்டிருக்கிறது சம்பந்தமாகவும், மண்ணேற்றும் சம்பந்தம் மண்ணேற்று அளவுக்கு மிஞ்சிய மண்ணேற்று காரணமாகவும் மண் மாஃபியாக்களால் இந்த கிளிநொச்சி மாவட்டம் பெரிய பாதிப்புக்குள்ளாக்குவது சம்பந்தமாகவும் காரசாரமான உரையாடல்கள் இடம்பெற்றுள்ளன. அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல பிரச்சனைகளை இங்கு சிறப்பாக கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். மக்களுக்காக அவர் கூறுகின்ற கருத்துக்களுக்காக, மக்கள் சார்பாக அவர் கூறுகின்ற கருத்துக்களுக்காக பல எதிர்ப்புகளையும் அவர் இங்கு சந்தித்து கொண்டிருக்கின்றார். உண்மையிலேயே காய்த்த மாதான் கல்லறிப்படும் என்று சொல்வார்கள். மற்ற மக்கள் கல்லறிப்படாது. காய்க்காத மா மாவை பற்றி எவரும் சிந்திக்க மாட்டார்கள். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நீதிக்கு எதிரான குரல் என்ற தன்னுடைய போராட்டத்தின் தொடர்ச்சியாக இங்கும் பல நீதிக்கு அநீதிக்கு எதிராக குரல் எழுப்பியிருக்கின்றார். உண்மையிலே அவர் எழுப்பிய குரல்களை நாங்கள் அவருடைய கா அவருடைய அந்த எழுப்பப்பட்ட குரல்களை அவருடைய பாணியிலே பார்ப்போம். இது போன்ற காணொலிகளை நீங்கள் பார்க்கிறதுக்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிறவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது காணொலியை உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எங்களுடைய காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ண மறந்து விடாதீர்கள். கருத்துக்களை எழுதுங்கள், நல்ல கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். தொடர்ந்தும் நாங்கள் காணொலிக்குள் செல்வோம்.
தகப்பனாருக்கும் தெரியும். கிளிநொச்சி மாவட்டத்தில் அபரிமிதமான பார் இருக்குது.
ஆஹ் அடுத்த ஒரு பிரேரணை இருக்கின்றது, மதுபான சாலை அனுமதி பத்திர விடயம். கிளிநொச்சி மாவட்டத்திலே குறிப்பாக நகர மத்தியில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரம் வழங்கல் அரசியல் தலையீடுகள் உள்ளதாக செய்திகள் வெளிவரும் செய்திகளாலும் குறித்த மதுபான சாலைகளின் அமைவிடங்கள் பொருத்தப்பாடின்மையாலும் மக்கள் விசனமடைந்துள்ள நிலையில் கிளிநொச்சி நகர திட்டமிடலுக்கு பொருந்தாத வகையிலும் பொது பயன்பாட்டு நிறுவனங்களை அண்மித்தும் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையிலும் மக்கள் நடமாட்டம் மிகுந்த இடங்களில் புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட மதுபான சாலைகளின் அனுமதி பத்திரங்களை ரத்து செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை நிறைவேற்றி தொடர் நடவடிக்கைகளை மேற்கொள்வது.
இது வந்து ஏற்கனவே தலைவர் இதுல யாரால கொடுக்கப்பட்ட லிஸ்டும் வெளியிடணும். அரசியல் யாராரு இந்த அரசியல்வாதி செய்யப்பட்டிருக்காங்க, யாரால இது வந்திருக்கின்றதும் வெளியிடணும். அதே நேரத்துல இந்த கிளிநொச்சி நகரத்துக்கு இது பொருத்தம் இல்லை என்பது பல பேருடைய கோரிக்கை. நீங்கள் உங்களோட தலைமுறையிலும் சொல்லியிருக்கீங்க. இப்ப இதுக்கு ஒரு தீர்மானத்தை இன்றைக்கு நிறைவேற்றுவோம். இதை நீக்கிறதுக்கான முடிவை நாங்கள் முன்வைக்கவும் எடுக்கவும்.
உண்மையிலே இப்ப எல்லாருக்கும் தெரியும், கடந்த அரசாங்கத்தின் போது இறுதியான கட்டத்துல தேர்தலை இலக்காக வைத்து கொடுக்கப்பட்ட அனுமதி பத்திரங்கள் அனைத்தையும் கேன்சல் பண்ணப்பட்டது. ஒன்று, சரி. இரண்டாவது, ஒரு சில மதுபான சாலைகள் வந்து அனுமதி வழங்கப்பட்டதன் பிறகு அந்த மதுபான சாலை உரிமையாளர்கள் கோடிக்கணக்கில் செலவழித்து உண்மையிலேயே அதை ஓப்பன் பண்றதுக்கான வேலை திட்டங்களை முன்னெடுத்திருக்கிறார். அதற்கான அனுமதியை கொடுத்தது யாருன்னு கேட்டா வந்து மதுவரி திணைக்களம். அடுத்து அங்க இருக்கிற அந்தந்த பிரதேசங்களுக்கு டிவிஷன் ஊடாகத்தான் இந்த அனுமதி வழங்கப்படும். அப்ப அவ்வாறான வழங்கப்படுகின்றது கேன்சல் பண்ணுகின்ற பொழுது மேலே வருகின்ற பிரச்சனை அதுக்கு அடுத்து நீதிமன்ற ரீதியான பிரச்சனை வரும். சரி, இருந்த போதிலும் கூட நாங்களும் கூட நான் நான் ஓப்பனா நேரத்தில் சொல்றேன், ஒரு கடந்த யாழ்ப்பாணத்துல ப பல இடங்களில் நாங்கள் இப்படி தற்காலிகமாக மூடப்பட்ட வச்சிருக்கிறோம். அதுக்காக நாங்கள் எடுத்த நடவடிக்கை தான் வேற இல்லை. ஏன்னு கேட்ட மக்களுடைய போராட்டம், மக்களுடைய கவனஈர்ப்பு நடவடிக்கைகள் தொடர்ந்து எடுக்கப்படுமாக இருந்தால் மக்களுடைய எதிர்ப்பின் காரணமாக அந்த இதுகள் தற்காலிகமாக நிறுத்தப்படலாம் அல்லது ரத்து செய்யப்படும்.
இன்னொரு இன்னொரு
சரியா?
நீங்க ஒரு குழு
ஒன்று ஒன்று அதனால வேண்டி அதனால அது அது ஒன்று. ஏன்னு கேட்டா இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், நமக்கு எல்லாருக்கும் நமக்கு ஒரு சட்டம் ஒன்று இருந்தால் என்ன நீதி ஒழுங்குமுறை நடந்து கொண்டிருக்குது, அதுகளை நாங்கள் உடைத்துக் கொண்டு எல்லாத்தையும் நீதி ஒழுங்குமுறை இருக்கும். இரண்டாவது, நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கிளிநொச்சி மாவட்டத்தில் அபரிமிதமான பார்கள் இருக்குது. அப்ப அது சம்பந்தமாக அதுக்கு அரசியல்வாதிகள் பின்புலம் இருக்கின்றார்கள் என்பது மண்மையில அதுக்கு வெளியில வரும். சரி, ஏன்னு கேட்டா வேறு இல்லை, இது சிபாரிசு செய்தவர்கள் யாருங்களா? சிபாரிசு செய்தவர்கள் அரசியல்வாதிகள் ஊடாக தான் இது பின்னுக்கால போச்சு. அதனால அந்த சிபாரிசு செய்த பெயர்கள் அந்த அது வேற கதை. இருந்த போதிலும் கூட உண்மையிலேயே இவைகளை க்ளோஸ் பண்ணுவதற்கான நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுல நம்ம தெளிவா இருக்கணும். அதுக்கு இங்க இருக்கின்ற MP. மார்களுடைய இங்க இருக்கின்ற மக்களுடைய ஒத்துழைப்பு கட்டாயம் தேவை. அதே நேரத்தில் இந்த அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த நிறுவனங்கள் மறுபடியும் இதை யாரும் பரிசீலனை செய்ய முடியுமாங்கிறத நான் பார்க்கணும். ஏன்னா நமக்கு ப- ப- பக்கத்துல பள்ளிக்கூடம் இருந்தா இயலாது, கோயில் இருந்தா இயலாது, அதில் முக்கியமான இடங்கள் இருந்தா இயலாது. அப்படிப்பட்ட இருக்கின்ற போது கூட நமக்கு வந்து பக்கத்துல கோயிலும் இருக்குது, பக்கத்துல பாடசாலையும் இருக்குது, இடையில பாரும் இருக்குது. அப்படி இப்படி நாங்க கொடுக்கப்பட்டது வழங்கப்பட்டதுங்கிறது பிரச்சனை ஒன்று இருக்குது. அப்படியா இருந்தா உண்மையிலே அதிகாரிகள் இதுக்கு பொறுப்பு சொல்லணும். அதனால அந்த மாதிரியான காரணங்களை வச்சுதான் நாங்க அஹ், அளவுக்கு அதிகமாக இருக்கின்ற பார்கள் மூடுவதற்கான
இல்ல, ஒரு விசேடமாக விசேடமாக நீங்க ஒரு குழு என்றாலும் அரசாங்க இதை நியமிச்சிருந்தாலும் இது விரைவாக இதுக்கு நடவடிக்கை நாங்கள் எடுக்கத்தானே வேணும்.
ஓ, உண்மையிலே ஆஹ், இதற்கு தனியா ஒரு சின்ன குழு ஒன்று நியமித்து அந்த குழுவினுடைய அறிக்கையை நாங்க ஒரு ரெண்டு வாரத்தில் எடுத்துக்கொண்டு, ஏன்னா அது
ஏற்கனவே ஏற்கனவே அந்த அம்பல பெருமாள் சந்தி வட்டக்கச்சியில போட்டதுக்கெல்லாம் மக்கள் கடிதங்களாக எழுத்து மூலம் தந்தும் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை.
பூநகரியிலேயும் ஆஸ்பத்திரிக்கு பக்கத்துல இருநூறு மீட்டருக்கு பக்கத்துல திறந்திருக்கிற தற்காலிக பில்டிங்ல பூநகரி பிரதேசத்துல மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க.
எஸ்எல்சி யாரும் இருக்கிறாங்களா? சொல்லுங்களேன்.
තියෙනවා. ගරු මේ මන්ත්‍රීතුමා මේ අනූහයේ නැවත නැවතලා තිබුණා සියලුම එක්සෙල් ප්‍රෝ වර්ග ඒවා. ඊට පස්සේ යුද්ධ කාලයෙන් පස්සේ මම දන්නා තරමින් මම මෙහෙට අවුරුදු දෙකක් විතරයි ආවා. මම දන්නා තරමින් ඊට පස්සේ තිබුණේ අර හෝටල් බලපත්‍ර තුනක් විතරයි. මම මෙහාට එනකොට තව ටිකක් ඉතින් බාරේ යනකොට
දෙදහස් නවය පස්සේ කීය දුන්නා කියලා නැත්නම් කොහෙද බලන්න තියෙන්නේ?
දෙදහස් එහෙම ගැලවුම් ඉන්ෂුරන්ස් එකක් හම්බෙච්ච මම දන්නේ නැහැ.
ඡන්ද තිබිලානේ තියෙන හැම අවුරුද්දම.
ඔව් දෙදහස් දොළහේදී දෙදහස් දහයේදී තමයි මුලින්ම එක. ඊට පස්සේ දෙදහස් දොළහේදී ඊළඟ එක ඇවිල්ලා තියෙනවා. ඊට පස්සේ මෑත කාලේදී එකක් ඇවිල්ලා තියෙනවා ඒ හෝටල් බලපත්‍රයක්. ඊට පස්සේ ආපු සියලුම වයින් ස්ටෝර්ස් මම එක්සෙල් ෆෝර් වර්ගයේ සියලුම බලපත්‍ර ගිය අවුරුදු මේ වර්ෂයේ තමයි නිකුත් කළේ.
அவர் சொல்ற இந்த இந்த வருஷம் தான் கூடுதலான பார் வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு கொண்டு வந்தது, பன்னிரெண்டாம் ஆண்டு கொண்டு வந்தது. அதற்கு பிறகு கூடுதலான அதுக்கு முன்னுக்கு இருந்தது வந்து சாதாரண ரெஸ்டாரண்ட்டுக்கு வழங்கப்படுகின்ற பார்கள் தான் நாங்கள் வழங்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுக்கு பிறகு அஹ், அது நான் சொல்றேன், நாங்கள் சம்பந்தமாக
ஒரு தீர்மானமா நாங்க கொண்டு வந்தானே இது இந்த வருஷம் இப்படி அளவுக்கு மீறி போனதை நிறுத்த வேணும்.
நிறுத்தப்படும்.
அதுக்குரிய தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன். ஒரு ஆள் வழிமொழிஞ்சு அதை
போதைப்பொருள் பாவனை அதிகரிச்சிருக்கு. அந்த கஞ்சா, அஹ், கசிப்பு உற்பத்திகள் கூட ஏரியால எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆனா இதுக்கு முதல்ல இதுக்கு முதல்ல சொல்லியிருந்தவங்க இதே ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துல அஹ், போதைப் பொருளை இல்லாம போகணுமெண்டா பார் போய் தேவையண்டி இதே ஒருங்கிணைப்பு குழு தான் முடிவெடுத்தாரு முன்னைய காலத்துல. ஆனா இப்ப அதுவும் இருக்குது, இதுவும் இருக்குது. அதுக்கு வந்து கிராமப்புறத்துல போதைப் பொருள் அதிகரிச்சிருக்கு, அஹ் கசிப்பு உற்பத்தி அதிகரிச்சிருக்கு. ஆனா அதையும் கட்டுப்படுத்த இதுவும் இல்லை.
අපිට
பிரச்சனைக்கு மேல பிரச்சனை தான் வந்து இருக்குது.
මේ අපේ යාපන දිස්ත්‍රික්කයේ ඉලංගකුමරන් මන්ත්‍රීතුමා එයාගේ කතාව තමයි கடந்த காலங்கள்ல பத்து தடவை பதினஞ்சு தடவைக்கு மேல குற்றவாளியாக காணப்பட்ட நீதிமன்றத்தாலும் குற்றவாளிகள் நிரூபிக்கப்பட்ட நபர்களுக்கே மறுபடியும் மறுபடியும் அந்த அனுமதி பத்திரம் வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அவங்க நில அளவு திணைக்களத்துக்கு அறிவிச்சிருக்கிறதாக சொல்றாங்க. அப்ப அது சம்பந்தம் நம்ம எங்களை ஒரு
சார், இல்ல, ஆமாம் சார். இல்ல, முதலாவது அந்த மதுபான சாலைகள் சம்பந்தமாக நாங்கள் இந்த தீர்மானம் இயற்றினாலும் எவ்வளவு தூரம் லீகலா பைண்ட் பண்ணும்னு தெரியாது. என்னன்னா ஒரு போட சர்டிஃபிகேட் தேவை. இதுல நாங்கள் செய்ய வேண்டியது ஒரு கமிட்டியை நியமித்து சர்வே டிபார்ட்மெண்ட் மற்ற இது தொடர்பான பிரதேச செயலாளர்களை உள்வாங்கி அந்தந்த மதுபான சாலைகளில் இருந்து அந்த நியமங்களுக்கு அம- அமைவாக என்ன வழிபாட்டு இடம் இருக்கா, பாடசாலை இருக்கா, பொதுமக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு ஒவ்வொரு மதுபான சாலைக்கும் ஒரு ரிப்போர்ட்டை ப்ரிப்பேர் பண்ணி எக்ஸைஸ் கமிஷனர் ஜெனரலுக்கு அது சம்பந்தமான ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணினா தான் சார் ஏதாவது கேன்சல் பண்ணலாம். இல்லைன்னா நாங்கள் இதை ஒரு தனி தீர்மானத்தோட போக அது ஒரு நடைமுறைக்கு சாத்தியமான
என்னடா இப்ப நாங்கள் போன பட்டியலுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு யாரும் போகலாம்.
நான் முன்னெடுக்கிறதுக்கு இந்த தீர்மானம்
அதை பயந்து கொண்டு நாங்க சமூகத்துல நடக்க வேண்டிய விஷயங்களை பார்க்காம விட்டோம்னு சொன்னா
பெரிய
நாங்கள் ஒரு தீர்மானமா எடுப்போம். முப்பதையும் கொடுத்த லைசன்ஸ் அவ்வளோதையும் டெம்பரரியா நிப்பாட்டுவோம்ன்றதை தீர்மானமா எடுப்போம்.
தீர்மா தீர்மானத்தை எடுப்போம்.
ஓ, அந்த தீர்மானத்துக்கு எதிராக போனா போகும்.
தீர்மானத்தை எடுப்போம். அதுல அதுக்கு பிறகு வார வழக்கு விஷயத்துக்கு இது ஒரு எவிடன்ஸாக இருக்கும். தீர்மானத்தை எடுப்போம்.
இப்படி நாங்க பெரிய யாருமே உடன்படுகின்ற விடயம் தானே. முதல்ல யாருமே வந்து போறதுல பாரு மூடுறதுல போடுறதும் இல்லை. அப்ப அதனால சொன்ன நம்ம தீர்மானம் எடுப்போம் இல்லைன்னு கேட்டா இப்ப சொல்ற மாதிரி அதுக்கான நியமனங்களுக்கு ஏற்ப உட்பட்டு இதுக்கெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்காங்கிறது உண்டு. சரியா? அதுக்கு அந்த மருத்துவ திணைக்களத்தை சொல்றவங்க அவங்க எல்லா நியமனங்களுக்கு உட்பட்டு தான் இதுக்கு அனுமதி வழங்கணும் மட்டும் தான் சொல்றாங்க. இருந்தாலும் கூட நாங்க இந்த மீள் பரிசீலனை செய்வதற்கான ஒரு இதை செஞ்சிருக்காங்க. அமைச்சர் அங்க இருக்கிற டிஎஸ்மார், அங்க இருக்கிற ஜிஎஸ்மார், ஜிஏ என்ன ஆளுநர் ஆஃபீஸ்ல சர்வே டிபார்ட்மெண்ட் என்ன மதுவர் திணைக்களத்துல எல்லாத்தையும் வரவழைச்சு நாங்க சின்ன கமிட்டி ஒன்று சொல்லி இதுக்கான இது சார்ந்து ஒரு டிசிஷன் எடுக்கணும். නේද? මේ අපි කියන්නේ බාර් ප්‍රශ්නේ ගත්තට පස්සේ මේක බරපතල ප්‍රශ්නයක් වෙලා තියෙනවා මේ දිස්ත්‍රික්කයට. එහෙනම් අපි කියන්නේ මේක වෙනම පොඩි කොමිටියක් හදාගෙන වෙනම ජීඑස්ලා ජීඑස්ලා ඊට පස්සේ පුරාබදු ඔක්කොම එකතු කරලා හොඳ කොමිටුවක් හදාගෙන ඊට පස්සේ අපි ඒකේ හරහා තීන්දුවක් ගමු. නැත්නම් මේක අපිට එකපාරට නතර කරන්න බෑනේ. නිකන් එකපාරට
අපි චුට්ටක් අහමු, අපි එක්සයිස් ඩිපාර්ට්මන්ට් එකේ ඉන්න නිලධාරීන් චුට්ටක් අහමු. අපි තාවකාලික මේක නවත්තන්නේ එයාට මොකරි නීති විදියට මොකරි අවලා තියෙනවා. තාවකාලික දැන් එක්සයිස් ඩිපාර්ට්මන්ට් එකේ ඔෆිසර් කෙනෙක් ඉන්නවානේ. ඔයාට ඔයගොල්ලන්ට සමනලිංග දැන් සිංහලනේ. එතකොට ඔයගොල්ලන්ට අපි දැන් ඩිසයිඩ් කරා මෙච්චර වෙලා කතා කරා දැන් අලුත් පාපම බාර් පර්මිට් දීලා තියෙනවා දාසයක්. එතකොට අපි ගෞරව මේ හොනරබල් MP. සිරිදරන් සජෙස්ට් කරා මේක තාවකාලිකව අපි නවත්තනවා කියලා. තාවකාලික මේ දාසයම නවත්තලා ඒකේ අපි දැන් ඩිස්ට්‍රික්ට් කෝඩිනේටිං කොමිටි මීටින් ඩිසිෂන් විදියට මේක අරගෙන මේක නවත්තලා ඒකට නීති ක්‍රමයෙන් මේගොල්ලෝ ගිහිල්ලා සුප්‍රීම කෝට් එකේ හරි කෝට් ඔෆ් අපීල් එකේ රිට් එකක් ගන්නවා නම් ඒක අපි මූණ දෙමු කියලා අපි ඉල්ලීමක් කරනවා. නැත්තම් වෙන්නේ දැන් ඊයේ රැත් ඇක්සිඩන්ට් එකක් වෙලා මම දැක්කා Facebook එකේ අවුරුදු දෙක බබෙක් කෙනෙක් මරලා තියෙනවා. එතකොට මේක දිගින් දිගටම මේක කතා වෙනවා. දැන් පොලිටිකල් ටෝක් එකක් ඔය D C C meeting කියන්නේ මේක නිකන් අපි වැඩක් වෙන්නේ නැති එකක් යනවා. ඒ නිසා අපි ඩිසිෂන් විදියට මේක අරගමු. දැන් අරගත්තාට පස්සේ සුප්‍රීම කෝට් එකට යනවා නම් කෝට් ඔෆ් අපීල් යනවා නම් අපි ඉතින් මොනවද දෙන්නේ? ඒ ඒක
ඒකට ඔබතුමාගේ අදහස මොකද්ද?
දැන් ඒක සිද්ධ වෙන්නේ නීත්‍යානුකූලව තමයි මේ සියලු බලපත්‍ර දීලා තියෙන්නේ.
ඔව් ඔව්.
දැන් එතකොට ඒකට විරුද්ධව අපි මෙතන අපි ගන්න තීරණයක් තිබුණොත් ඒක අපේ දෙපාර්තමේන්තුවේ කොමසාරිස් ජෙනරාල්තුමාට දැනුම් දිය යුතුයි.
හරි.
එතන දැනුම් දීලා ගන්න තීරණයකට
හරි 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 හරි. හරි නෑ මොකද්ද?
අපි ඉල්ලීමක් කරනවා ඒගොල්ලන්ට නවත්තන්න කියලා තාව තාව.
ඔව් ඔව් ඔව්. நாங்க அதான் அப்ப நம்ம சொல்றோம்ல, இப்ப ஜிஏட தலைமையில சரியா மது திணைக்களம் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு
அடுத்த கூட்டத்தில் அந்த அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கணும்.
அது முடியும். முடிவெடுத்து நாங்க அந்த அறிக்கையை அந்த அறிக்கையை நாங்க எதிர்வரும் காலங்களில் இதுகளை நிறுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கிறோம்.
ඔව්. தலைவர் அவர்களே,
மதுபான நிலையத்துக்கும் அடுத்த மதுபான நிலையத்துக்கும் வேற தூரம் இருக்கணும்ன்ற ஒரு சட்டம் இல்லையா? பக்கத்துல பக்கத்துல இருக்கலாம். ஒரு பெட்ரோல் பங்குக்கும் அடுத்த பெட்ரோல் பங்குக்கும் இடையில குறிப்பிட்ட தூரம் இருக்கிற
ඔව් හරි හරි රයිට් රයිට්
දැන් මේ අතන සාමාන්‍ය නැති කාරණේ ඒ කියන්නේ බාර් දෙකක් අතර තියෙන්න ඕන දුර ප්‍රමාණය මොනවා කියලා තියෙනවද?
ඔව්.
එහෙම එකක් නෑ සර්.
එහෙම එකක් නෑ.
එහෙම එකක් නෑ. බාර් එකක් දෙන්න අයදුම්කරුවෙක් ආවට පස්සේ නොටිෆිකේෂන් එකේ තියෙන්නේ කිලෝමීටර් මීටර් පන්සීයක්.
අපි ඔක්කොම
දැනට ඒක දෙසිය පනහ බවට පත් වුණා නොටිෆිකේෂන් එකෙන්.
ඔව්.
නැත්නම් මීටර් සීයයි.
ඔව්.
එතන වයින් සෝසයිටි එකට අවශ්‍ය වෙන්නේ මීටර් සීයක ප්‍රමාණයක් තිබුණාම ඇති. මේ නීතිය වෙනස් කරා මේ පාර්ලිමේන්තු එකෙන් මේ නීතිය වෙනස් කළොත් ගැටලුවක් නෑ. නිලධාරීන්ගේ පැත්තට නෙමෙයි ගැටලුව වෙන්නේ.
தலைவர் அவர்களே,
හරි.
இப்ப
இவர் சொல்றார் அமைச்சர், அதாவது MP. அர்ச்சுனா சொல்றார், நேற்று ஆக்சிடென்ட் பட்டது தாயும் பிள்ளை.
சரியா?
அது ஆக்சிடென்ட் பட்டது காரணம் அளவுக்கு மீறிய வேகத்துல போன டிப்பர். அப்ப டிப்பர் எல்லாம் ஏற்கனவே பிளான் பண்ணி
சரி தம்பி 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 கொஞ்சம் இல்ல, நாங்க உங்களுக்கான சான்ஸ் தாரோம். ஏழு விடயங்கள்ட்ட பேசப்படுகின்ற கொஞ்சம் பேசுவோம், அதோட மற்ற நாங்கள் கொடுக்க பேசுவோம். கொஞ்சம் இல்ல இல்ல நீங்க எல்லாம் ரிக்வஸ்ட் பண்றது பார் சம்பந்தமாக சரியா?
யாருன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட தங்கச்சி வாப்பா. அப்போ ஒரு
ஏன் பைத்தியக்காரத்தனமா கதைக்கிறீங்க டாக்டர்? நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிற எங்க தங்கச்சி எங்க இருக்காங்க?
எனக்கு தந்த முறைப்பாடு தான் ஏற்படுற நான் சொல்லலாம்.
நீங்க நீங்க முறைப்பாட்டை முதல் விசாரிச்சு போட்டு வாங்க.
சரி, இப்ப இது சம்பந்தமாக இந்த வந்து இந்த பிரதேச செயலாளர்கள் இன்குடி கட்டாயம் ஓ கட்டாயம் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்னென்றால் இது எல்லாத்தையும் நான் ஒரு ஒரு தலைமைக்கு கீழே, அதாவது வந்து கொஞ்சம்
நாங்க செய்யல, நாங்க செய்யற நீங்க சும்மா கதைக்கிற மாதிரி நாங்க தெரிஞ்சுள்ளோம் இருக்கின்றோம். இங்க ஆக்கள் எங்க நீங்க சிரிதரன்கிட்ட கேளுங்க. நீ சொல்லலாம், நானும் சொல்லலாம். Let me talk முதலாவது தரவுகளை தெளிவாக கதைங்க.
எங்களால தெரிவு செய்ய
எல்லாம் சொல்லக்கூடாது இங்க. மற்றது ரெண்டாவது, இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து
ஓ அது சார், அதுல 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 நீங்க
என்னென்றால் பாராளுமன்ற உறுப்பினர் கைகையே திருப்பி கேட்கிற அளவுக்கு இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க உங்களுக்கு அரசாங்கத்துக்கு அரசாங்கம்
சரியா?
பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை.
அர்ஜுனா அர்ஜுனா
மரியாதை வாங்கன்னா மரியாதை கொடுக்கிறது.
என்னன்னா அவரு அமைச்சரே தெரியும், அது சம்பந்தப்பட்ட உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட், கௌரவ அமைச்சருக்கு தெரியும், சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கொஞ்சம் இது சம்பந்தமாக சரியா?
இங்க ட்ரேட் யூனியன் ஆட்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யற வழியாகவும் அதுக்கு சம்- அது இது சம்பந்தமா நான் கதை கேட்ட கதைச்சா அது வேறு விதமா போகும். Yes, அதை நான் சொல்றேன். நான் கிளியரா சொன்னா இந்த விஷயத்தை கதைப்போம்.
இந்த விஷயத்தை முரண்படுறதுன்னா பிரதேச செயலாளர்கள்
அப்படி விடையாது, அப்படி விடையாது. ரெண்டாவது முழுவதையும் பாருங்க, அந்த காசையும் கூட்டிக் கொண்டு அங்க இருக்கிற இருநூறு ரூபாய் மூவாயிரம் ஆக்கி கொண்டு அந்த தலைமை பதவியை தாங்கள் ஏற்றுக்கொள்ளணும்.
அதையும் சேர்த்து அதையும் அதையோட
அது வந்து நாங்கள் சம்பந்தமான அமைச்சரோட கதைச்சிருக்கிறோம். அவர் சம்பந்தமா இன்கொயரியும் போடுகிறோம். அப்ப இதுல
நீங்க வளர்த்து கொண்டு போகாமல் இந்த அடுத்த கடத்து போவோம். இதை வளர்த்து கொண்டு போகாம அடுத்தது.
நான் நினைக்கிறேன் இப்படியானது வந்து பொலிட்டிக்கலா இது பண்ணப்படும். அதாவது நீங்க கதைக்கிறது சரியா யோசிச்சு கதைங்க. இல்லை நான் இண்டிவிஜுவலா
நீங்க நீங்கள் விஷயங்களை கதைச்சு தான் பொலிட்டிக்கல் வந்தீங்க.
இல்ல இதுல கொஞ்சம் ஏற்கனவே நான் தான் தலைவர் சரியா? நான் ஒன்று சொல்றேன், நான் கேட்டேன் இதுக்கு இங்க வந்திருக்கிறது உங்களை கதைக்கிறவங்களை வந்து வந்து கொடுக்குற அந்தந்த திணைக்களங்கிட்ட தலைவர் அவர்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க தெரிஞ்சு கொள்ளணும், மரியாதை பெற்றுக் கொண்டதும் வேண்டும். சரியா? அப்ப அந்த நேரத்துல இப்ப உங்களை இப்ப எங்கிட்ட உங்களை பிரச்சனை வர்றதுல அர்ஜுனா வந்து நான் சொல்றேன் என்னண்டா, இப்ப இங்களை வந்து இந்த விஷயத்தை சரிவர தெரிஞ்சு கொள்ளாம நம்ம பேசணும். அதனால இது பூரணமாக தெரிஞ்சு கொண்டு அறிஞ்சு கொண்டு இதுக்கான முடிவுகள் எடுப்போம். அதுக்கு பிறகு இந்த ரீசனா இருக்கும். அதனால வேண்டி நம்ம வந்து ஒருத்தரை வந்து தர தர குறைவாக பேசுகின்ற பொழுது அது வந்து நல்லதில்லை. எங்கட பிறகு இவங்களோட நம்ம வேலை செய்யற நாளைக்கு அப்ப இந்த அந்த ஆட்கள் அதாவது இருக்கின்ற அதிகாரிகளோட நம்ம வேலை செய்யும். பழைய அதிகாரிகள் பழைய பத்தி என்ன நாங்கள் விரும்பினாலும் மட்டும் இப்போதைக்கு தலைவராக இருக்கிற சகாதேவன் தான். சரி, அது மாத்துறதா இல்லையா அல்லது அந்த அது நடவடிக்கை அது வேற கதை.
இந்த குவாலிபிகேஷன் இருந்தா தான் இந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம். எனக்கு தெரியும் இவர் எந்த ட்ரேட் யூனியன் வேலை வரண்டாக்காண்டி அரசாங்கம் கொடுக்கிறது மக்கள் அடிப்படையில். ஏற்கனவே போராட்டம் செய்திருக்கிறார்கள், கம்ப்ளைண்ட் அளித்திருக்கிறார்கள்.
நீங்க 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 அது யார் எந்த ட்ரேட் யூனியனா அதுவா இதுவா வந்து அது வேற கதை.
மக்களுடைய முறைப்பாடு நான் அது பெருந்தோட்டத்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறேன்.
சரி, அதான்
அதால இந்த இந்த அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டாம் தான் நான் சொல்றேன். இந்த அமெண்ட்மெண்ட் செய்யாதீங்க.
செஞ்சிருக்கிற ஒன்று அதை வந்து எங்களை வந்து அவர் சொல்றாரு தவிர
நீங்க நீங்க எங்க எங்க எந்த எங்க எங்க நீங்க நீங்க வந்து நீங்க என்னண்டா நீங்க சொல்றது நீங்க உங்க உம்மண்ட கட்சியோட வச்சுக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு நீங்க எட்டு பத்து பேரை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க சார். ஒரு நாள்ல ஒரு நாள்ல திருப்பி கழிச்சு கணேச பத்து பதினஞ்சு பேரை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க. எல்லா கம்ப்ளைண்டும் இருக்கு. தயவு செய்து பிறகு கேட்கும்.
நீங்க அந்த
ஒரு ஒருவருக்கு ஒருவருக்கும் அந்த விதமான முரண்பாடு இல்லை. நீங்கள் உங்களை விரும்பின மாதிரி ஆட்களை டிரான்ஸ்பர் பண்ணவும் விரும்பின இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன். டிரான்ஸ்பர் ஒரு ஓடர்ஸ் இருக்கு.
வேலை செய்யலாம் டாக்டர். நீங்கள் அளந்து கதைங்க. நாங்க ஏதாவது சட்ட பிள்ளையா நடவடிக்கை எடுங்க.
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கல ராசா உங்களை மாதிரி. நான் சொல்றேன் கேளுங்க. நீங்கள் நாற்பது பேருக்கிட்ட டிரான்ஸ்பர் பண்ண கௌரவ அமைச்சர் நாற்பது பேருக்கு மேல டிரான்ஸ்பர்
நீங்கள் கதைக்கிற
அந்த கதை வரையில சார். சரி, அதை நீங்க அவங்க உங்களுக்கு உங்களுக்கு
எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான் சொல்றேன்.
உங்களுக்கு இருக்கு, பாராளுமன்றம் இருக்குது, அமைச்சரை தெரியும், பிரதமரை தெரியும், கதைங்க பேசுங்க.
பார்லிமெண்ட் கதைங்க.
அப்படியாப்பட்ட பிரச்சனை தான் அது நடத்தி கொள்ளுங்க. சரியா? அதனால இது வந்து ப்ரொபோசல் தான்.
இந்த ப்ரொபோசல் வந்து
இது வந்து வந்து ஏதாவது பெருசா
ஒரு ஒரு அதிகாரியை ஒரு தலைவரை பொது வழியில வச்சு அவமானப்படுத்தக்கூடாது. அவர் வருமென்றால் மினிஸ்டர் கம்ப்ளைண்ட் பண்ணலாம்.
நீங்கள் எந்த கட்சி எந்த கட்சி உங்களுக்கு இன்னும் கிடைக்கல நாமினேஷன்.
தலைவர்
அடுத்த கிடைக்கும் கிடைக்கும் உங்களுக்கு இன்னும் கிடைக்கல நாமினேஷன் கிடைக்கல ஐயா. நாமினேஷன் கிடைக்கல இல்ல இல்ல. நீங்க என்ன பற்றியே இங்க கொஞ்சம் பாருங்க. என்ன பற்றியே உங்களோட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயமாலே கொண்டு வரீங்க. ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐந்து மாதம் வயசு இல்லையா?
தெரியாதா?
ஒரு பொம்பளை பிள்ளைய பத்தி ஒரு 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 ஆக்களை பத்தி வெளியே போங்க.
இதோ பொம்பளை பிள்ளை கொண்டு
நான் உங்க தான் கொண்டு வரீங்க. நீங்க எத்தனை கொண்டு வெளிநாடு கொண்டு வரீங்க எங்களுக்கு தான் தெரியும். கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும் செயலாளர் நாங்கள் இன்வைட் பண்றீங்க. இந்த எது சம்பந்தமா என்ன தலைவர் சொல்லுங்க, எது சம்பந்தமா இன்வைட் பண்றீங்க? இவரை இவரை இந்த uninvited guest can please get out. கௌரவ தலைவர் ஒரு அன்இன்வைட்டட் கெஸ்ட் ஒரு ஆளை கூப்பிட்டு ஏன் இப்படி பிரச்சனை உருவாக்குறீங்க? பிரச்சனை உருவாக்குறீங்க. இவரை யார் இன்வைட் பண்ணுங்க இந்த மீட்டிங்க்கு? இவர் எது சார்பா வந்தவர்? எனக்கு அதை சொல்லுங்க. தலைவர் என்ன அடிப்படையில் உள்ளுக்குள்ள வந்தவர்? நான் கதைக்கிறது ஒரு மக்களுடைய பிரச்சனை, இந்த தனிப்பட்ட பிரச்சனை இல்லை.
ஓபன் பண்ணிட்டு வந்தாரு.
ஓபன் பண்ணி
நீங்கள் வந்து தரம் இல்லாம கதைக்கிறீங்க.
அதான் அதான் நான் சொல்ல வரேன். இல்ல இல்ல, நான் ஒரு உண்மை இந்த இடத்துல சொல்றேன், சரியா? நெக்ஸ்ட் டைம்ல இருந்து பொதுமக்களுக்கோ ஊடகங்களுக்கோ அனுமதி இல்லை.
கௌரவ அமைச்சர் தயவு செய்து தனியார் பிரச்சனையை திசை திருப்ப வேண்டாம். இதுக்கு முடிவெடுத்து தான் அழைக்கப்படுறார்கள் மட்டும்தான்.
அழைக்கப்படுகின்ற ஆட்கள் மாத்திரம் அதிகாரிகள் மாத்திரம். இருங்க, இருங்க, இருங்க.
நீங்க பொதுமக்கள் தான் அரசியல் கட்சி தான் ஆயிடுச்சு.
சரியா?
மக்கள் பொதுமக்கள்
அதே நேரத்துல சரியா பொதுமக்களுக்கு முறைப்பாடுகள் செய்யணுமாக இருந்தா நாங்க டிசிசி ஆபீஸ்ல இருக்கோம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் அர்ச்சனா இருக்கிறாரு, இந்த பக்கம் சிரிதரன், அவங்கள்ட்ட வந்து முறைப்பாடுகள் சொல்லுங்க. அந்த முறைப்பாடுகளை பத்தி பேசுறதுக்கு மக்களுடைய பொருளாக ஒழிக்கிறதுக்கு நாங்க இங்க பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருக்கோம். அப்ப அந்த பாராளுமன்ற எல்லாருமே வந்து எங்களை பேசா போனா இன்னைக்கு முடிவு நினைப்பார்கள்.
நான் கடந்த மாகாண சபை தேர்தலில் ஏழாயிரத்தி ஐநூறு வாக்கு.
சரி, ரைட் தான்.
அப்ப அந்த ஏழாயிரத்தி ஐநூறு மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் எப்படி வேலை செய்யறது, எப்படி சேவை செய்யறது, அது எப்படி ரெப்ரசன்ட் இல்ல?
அது அடுத்த முறை அது நீங்க நீங்க இல்ல நீங்க யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துக்கு வாங்க.
யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதி ரெண்டு தொகுதி.
யாழ்ப்பாணத்துக்கு வாங்க.
ஐயா, உங்களை மாதிரி தேர்தல் ரெண்டு முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் ரெண்டா உள்ளுக்கு இல்ல, இருநூறு வாக்கு நூறு வாக்கு இது முழுக்க MP MP கோட்டால தான் நிற்கிறார்.
இல்லாம இவரும் இல்லை,
ஐயா, ஐயா, நீங்கள் இப்படியான ஒரு இப்படியான ஒரு அடிப்படை இருந்தா அடுத்த முறை நீங்க வரையலாம்.
அதான்